அனைவருக்கும் வணக்கம். செந்தில்வேல், பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பூர் மாவட்ட தலைவர் பேசுகிறேன். இன்று திருப்பூர் மாநகராட்சி பகுதியிலே சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு கண்டித்து வணிகர்கள் சார்பாக ஒரு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தனது முழு ஆதரவை தெரிவிக்கின்றது. அதே நேரத்தில் இந்த கடையடைப்பு நடத்தக்கூடிய வணிகர்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், வாடகைக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். இது எதிர்க்கட்சிகளினுடைய தவறான பொய் பிரச்சாரம். இந்த வாடகைக்கு ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் சதவீதத்தினால எந்த ஒரு வியாபாரிக்கும் பாதிப்பு இல்லை. ஏனென்று சொன்னால், இது ஏதோ கடந்த மாதம் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்ததல்ல. முதல்ல வந்து மத்திய அரசாங்கமே ஜிஎஸ்டி கொண்டு வரதில்லை. எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர்களாம் சேர்ந்து ஜிஎஸ்டி கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு முடிவு செய்து தான் எந்த பொருளுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி வைக்கலாம்னு சொல்லி அதை ஒப்புதல் வாங்கி தான் இது பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி சேவை வரின்னு இருந்தது. யாரெல்லாம் வந்து வருமான வரி காமிக்கும்போது எனக்கு வாடகை வருமானம் வருஷம் பத்து லட்ச ரூபா வருதுன்னு சொன்னால் அவங்க பதினஞ்சு சதவீதம் சேவை வரி கட்டணும், இப்படி இருந்தது. இப்போ வந்து அதை வந்து ஜிஎஸ்டி வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதை அந்த அந்த ஸ்லாப் உயர்த்தி வருஷத்துக்கு இருபது லட்ச ரூபா வாடகை வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எதுவுமே கட்ட வேண்டியதில்லை, ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதில்லை, எதுவும் கட்ட வேண்டியதில்லை, சேவை வரி கட்ட வேண்டியதில்லை. அந்த சேவை வரிங்கிறதுக்கு எப்படி எல்லா வரிக்கு வந்து பேர் மாறிச்சோ அதே மாதிரி அது ஜிஎஸ்டி வரின்னு பதினெட்டு சதவீதம் பண்ணி இந்த பத்து லட்சமாக இருந்ததை இருபது லட்சமாக ஆக்கியிருக்காங்க. அதனால இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒருத்தர் வாடகைக்கு கொடுக்குறாரு, வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் ஜிஎஸ்டியில் இருக்காருன்னு சொன்னால், நான் ஒரு கடன் நடத்துகிறேன், நான் வந்து மாதம் மாதம் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னால், நான் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளே ஃபைல் பண்ணணும். அந்த பத்தாம் தேதி ஃபைல் பண்ணும்போது பத்தாம் தேதி மட்டும் இந்த வாடகை கொடுத்த பணத்துக்காக பத்தாயிரம் ரூபா வாடகைக்கு இருக்குன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிக்கு கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். நான் ஜனவரி பத்தாம் தேதி தான் இந்த ஜிஎஸ்டி கட்டுறேன் அப்படிங்கிறதுனால இந்த ஆயிரத்தி எட்நூறுவாயை பிப்ரவரி மாதம் காமிக்கிற ஜிஎஸ்டியில் வந்து போன மாதம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணதில் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த ஆயிரத்தி எட்நூறு கழிச்சுக்கலாம். இது யாருக்கு எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. அதே நேரத்தில் வாடகைக்கு விடுறவங்க பத்தாயிரம் ரூபா வாடகைக்கு விட்டுருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அதே பத்தாயிரம் தான் கொடுக்குறோம். அவர் வந்து வருமான வரி கணக்கு காமிக்கும் போது எப்படி காமிக்கணுமோ எப்படி பண்றாரோ அப்படி பண்ணி போறாங்க. ஆனால் வாடகை கொடுக்குறவங்களுக்கு ஜிஎஸ்டி சேர்த்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணிக்கூடிய வணிகர்கள் நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்கும்போது, ரிட்டர்ன் தாக்கல் பண்ணும்போது பர்ச்சேஸ் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வச்சிருக்கீங்க பர்ச்சேஸ், சேல்ஸ் ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த ஐம்பதாயிரத்தை நம்ம கட்டுவோம் இல்லைங்களா? அது கூட நம்ம செலவு இந்த வாடகை ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா ஜிஎஸ்டி இருக்குன்னா ஐம்பத்தோராயிரத்தி எட்நூறுவாய் நீங்கள் கட்டுவீங்க. அடுத்த மாதம் வந்து நீங்கள் இதே பர்ச்சேஸ் ஐம்பதாயிரம் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது, சேல்ஸ் எழுபத்தையாயிரம் ஜிஎஸ்டி இருக்குன்னு சொன்னால் அந்த இருபத்தையாயிரம் கட்டும்போது நீங்கள் போன மாதம் கட்டின ஆயிரத்தி எட்நூறுவாய் கழிச்சிட்டு கட்டினா போதும். இதுதான் ஜி வாடகை ஜிஎஸ்டியுடைய முக்கியமான விஷயம். இதில் வந்து வாடகைக்கு கொடுக்குறவரும் ஜிஎஸ்டி இல்லை, வாடகைக்கு இருப்பவரும் ஜிஎஸ்டி இல்லைன்னா இதை பற்றி யாரும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருடத்திற்கு இருபது லட்சத்துக்கு மேல் இருக்கிறவங்க தான் இந்த ஜிஎஸ்டி ஸ்லாப்குள்ள வர்றாங்க. ஒன்று, சில உணவுப் பொருள், அரிசி போன்ற உணவுப் பொருள் விற்கக்கூடியவங்க தான் வந்து அந்த ஜிஎஸ்டி, அதுக்கு உணவுப் பொருளுக்கு ஜிஎஸ்டி இல்லாதனால அவர்கள் மட்டும் இந்த ஜிஎஸ்டியில பாதிப்பு வரும்னு சொல்லி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் நம்ம மத்திய அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம். அதே நேரத்தில் அவர்கள் கூட அந்த வாடகை ஜிஎஸ்டி வந்து தன்னுடைய கட்டட பராமரிப்பு செலவு இது போன்றதுலாம் கழிச்சுக்கலாம்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. அதனால வாடகை ஜிஎஸ்டியினால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த வாடகை ஜிஎஸ்டியை சொல்லிட்டு கட்டட உரிமையாளர்கள் வாடகையை ஏற்றி கேட்டாலோ இல்லை வாடகை வந்து ஜிஎஸ்டியும் நீங்கள் எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு கேட்டாலோ நீங்கள் அவங்களுக்கு புரிய வைங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி உதவி செய்ய தயாராக இருக்கிறது. திருப்பூரில் இருக்கக்கூடிய பிரபல பட்டய கணக்காளர்கள் எல்லாமே வந்து இந்த விஷயத்தை தெளிவாக எடுத்துரைக்கிறாங்க. அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட இந்த வணிக வரி அலுவலர்கள் கூட இதுக்கு விளக்கம் கொடுக்க தயாராக இருக்காங்க. எனவே திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள் போன்ற பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்ற எதிர்கட்சிகளுடைய பொய் பிரச்சாரம் தான் வாடகை ஜிஎஸ்டியினால் அனைவரும் பாதிக்கப்படுகிறார் என்பது. வாடகை ஜிஎஸ்டியினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் முறையாக கணக்கு காமித்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் தனது சொத்து வரி உயர்வையும் வீட்டு வரி உயர்வையும் குப்பை வரி உயர்வையும் உடனடியாக குறைத்திட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த குப்பை வரியெல்லாம் வாங்காம வச்சிருந்தாங்க. இவங்க குப்பை வரி வாங்காம வச்சதுக்கு இன்னைக்கு குப்பை வரி வாங்கும் போது அதுக்கு அபராதம் ஐநூறு ரூபா போடுறாங்க. குப்பை வரி மக்களாக கட்டாம இருந்தாங்க. நீங்க ஒரு வரி போட்டு மக்கள் அதை கட்டுறதுக்கு லேட்டானா நீங்க வந்து அபராதம் போடுறது நியாயம். நீங்களே வரியை நிறுத்தி வச்சுட்டு இன்னைக்கு அதுக்கு வந்து நீங்களே அபராதம் போடுறது வந்து சரியானதில்லை. எனவே மேயர் அன்பு சகோதரர் திரு தினேஷ்குமார் அவர்கள் தயவு கூர்ந்து திருப்பூர் மக்கள் மீது இந்த வரிப்போரை தொடுத்துள்ளீர்கள், உடனடியாக இதை விலக்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, மத்திய அரசு தான் காரணம் சொத்து வரி உயர்வுக்குன்னு சொல்லி. அதுவும் தவறானது. மத்திய அரசு நீங்க கோயம்புத்தூரோட திருப்பூருக்கு எச்சா பண்ணுங்க, சென்னையை விட திருப்பூருக்கு எச்சா வரி போடுங்கன்னு சொல்லவே இல்லை. வருடா வருடம் உங்களுடைய வருமானத்தை பெருக்குங்கள் என்று சொல்கிறார் என்ற அர்த்தம் என்ன சொன்னா, நிறைய வந்து திராவிட சகோதரர்கள் வந்து வரி கட்டாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்து வரி வாங்குறதுக்காக சொல்லியிருப்பாங்க. எனவே சாதாரண பொதுமக்கள் மீது உங்களுடைய வரிச்சுமையை திணிக்காதீர்கள் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். இந்த கடையடை போராட்டம் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.